அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஜெருசலேம் பகுதியில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. நெதன்யாகுவினுடைய முக்கிய கூட்டாளியின் நெருங்கிய உறவினர், பென்கவிரனுடைய அமைச்சரின் நெருங்கிய உறவினர் கொல்லப்பட்டதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஸ்பெயின் இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான அதிரடி நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த நேபாளமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேபாளத்தில் விரைவில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் என்ற செய்திகள் தீயாக பரவி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பெருமளவிலான பகுதிகளை நிர்மூலமாக்கி அழித்துவிட்ட இஸ்ரேல் அங்கு எஞ்சியிருக்கும் கொஞ்ச நஞ்ச பகுதிகளையும் அழித்தொழித்து பாலஸ்தீனர்களை முற்றாக படுகொலை செய்வதில் முழு மூச்சாக ஈடுபட்டு வருகின்றது. காசாவினுடைய உயர்ந்த கட்டடங்கள், வணிக கட்டடங்கள், பொதுமக்கள் தாக்குதல்களிலிருந்து தப்பிப்பதற்காக இடம்பெயர்ந்திருந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் இஸ்ரேலினால் தொடர்ச்சியாக தகர்க்கப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான வீடியோ பதிவுகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்க மிகப்பெரிய படுகொலையை செய்யக்கூடிய, இன அழிப்பை செய்யக்கூடிய இஸ்ரேல் காசா நகரை முற்றாக அழிப்பதற்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் காசா நகரை விட்டு முழுமையாக பாலஸ்தீனர்கள் வெளியேற வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை தற்போது விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசா நகரின் வெளியேற்ற அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாலஸ்தீனர்கள் ஒன்று திரண்டு ஒரு பாரிய அளவிலான ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஏனெனில் அந்த மக்களுக்கு பசி, பட்டினி, உணவில்லை, மருந்தில்லை, பல உறவினர்கள் உயிரிழந்து விட்டார்கள், வீடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. இந்த சூழ்நிலையில் அவர்களிடம் இருப்பது ஒன்று, அவர்களுடைய உயிர் மட்டும்தான். அந்த உயிரை கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றொழிக்கும் வகையில் பசி, பட்டினி, உணவை தடை செய்து மிக கொடூரமான ஒரு குரூரமான போரை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த அட்டூழியங்களுக்கு எதிராக காசாவிலிருந்து முற்றாக அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று இஸ்ரேலின் அறிவிப்புக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் வெளியேற்ற அச்சுறுத்தல்களை நிராகரிப்பதற்காக நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் எல் பலாவில் இருந்து குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற மறுப்பதை அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் வெளியேற மாட்டோம் மற்றும் வெளியே செல்ல மாட்டோம் என்ற பதாகைகளை அவர்கள் ஏந்தி இருந்தார்கள்.
இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கும் நிலையில் இருபது பேர் வரை உணவுக்காக சென்றவர்கள், குழந்தைகள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு ஆக்கிரமிப்பு எதிரிக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய சொந்த மண்ணில் இறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எங்கள் மண்ணை விட்டு வெளியேற மாட்டோம் என்று அந்த மக்கள் போராடி இருக்கின்றார்கள். அந்த மக்களை இவ்வளவு இழப்புகளின் பின்னர், படுகொலைகளின் பின்னர், இஸ்ரேலினுடைய தாக்குதல்களின் பின்னர் கூட தங்களுடைய மண்ணை விட்டு வெளியேற மறுக்கின்ற அந்த மக்களை இந்த அரபுலகம் கைவிட்டு விட்டதே. தங்களுடைய சுயநலத்திற்காக, அற்ப சொற்ப அமெரிக்காவினுடைய அற்பத்தனமான சலுகைகளுக்காக இந்த மக்களை, இந்த மண்ணை விட்டு வெளியேறாத மக்களை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று நினைக்கின்ற பொழுதுதான் மிகப்பெரிய கோபமும் வேதனையும் தான் எஞ்சுவதாக இருக்கின்றது நமக்கு. அடுத்து ஜெருசலேம் தாக்குதலில் எட்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள், இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டார்கள். இன்று இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர், இனவெறி பிடித்த ஒரு காட்டு மிராண்டித்தனமான அமைச்சர், அவன்தான் காசாவில் உணவை, மருந்தை, தண்ணீரை அனுப்பாமல் மக்களை கொல்ல வேண்டும் என பகிரங்கமாக ஒரு அமைச்சர் அறிவிக்கின்றான் என்று சொன்னால் இஸ்ரேல் எப்படிப்பட்ட ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த மாதம் இடம்பெற்ற கூட்டத்தில் டெல்லோவில் பேசுகின்றான் அந்த அமைச்சர், பாலஸ்தீனர்களுக்கு ஒரு துளி தண்ணீர், ஒரு சொட்டு உணவை கூட வழங்கக்கூடாது, அவர்களை பட்டினி போட்டு கொலை செய்ய வேண்டும் என்று பகிரங்கமாகவே ஒருவன் பேசுகின்றான். அந்த அமைச்சர் பென் கவீரின் உடைய மருமகன், அவனுடைய மகளினுடைய கணவர் லேவி ஜிட்சாக் பிஷ் என்பவர் ஜெருசலேம் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றமை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் தீவிர அரபு எதிர்ப்பு கருத்துக்களையும் குறிப்பாக காசாவிலும் மற்றும் பல்வேறுபட்ட பாலஸ்தீன பகுதிகளிலும் இஸ்ரேலியர்களை குடியேற்ற வேண்டும் என குடியேற்ற விரிவாக்கத்திற்கான அழைப்புகளை தன்னுடைய மாமனார் போலவே அவனும் ஒரு இனவெறி பிடித்த, யூத வெறி பிடித்த ஒருவன் எதிர்ப்பு கருத்துக்களுக்கும் மிக பெரிய அளவில் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய ஒரு இனவெறி பிடித்த ஒருவன் என்று கூறப்படுகின்றது. பல பாலஸ்தீனர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்புகளில் செயற்பட்ட அவனை கொன்று இருப்பதை, கொல்லப்பட்டதை இன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எருசலேம் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது, அவனுடைய மரணம். அடுத்து பாலஸ்தீனத்தில் நீண்ட காலத்துக்கு பிறகு இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவு மேற்கு கரையில் தாங்கள் ஒரு இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப் போகின்றோம் என்பதை தற்போது பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள். நீண்ட நாட்களின் பின்னர் காசாவில் அவர்களுடைய நடவடிக்கைகள், ஹமாஸினுடைய நடவடிக்கைகள், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் மேற்கு கரையில் எங்கள் ஜிகாத் தொடரப்போகின்றது. அனைத்து பாலஸ்தீனத்தின் விடுதலை வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம். மேற்கு கரையில் இதுவரை இல்லாத அளவுக்கு எதிரியினுடைய தாக்குதல்களும் மக்கள் மீது அதிகரித்திருக்கின்றன, படுகொலைகள் அதிகரித்திருக்கின்றன. எங்கள் மக்களினுடைய வீடுகளும் வழிபாட்டிடங்களும் கலாச்சார பாரம்பரிய சின்னங்களும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரிக்கு எதிராக மேற்கு கரையில் ஒரு ஜிகாத்தை நடத்தப் போகின்றோம் என்பதை அல்குட்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கும் வீடியோ குறிப்பில் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஸ்பெயின் நாடு எடுத்திருக்கக்கூடிய இன்றைய முடிவு, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் எந்த ஒரு கப்பலும் விமானங்களும் எங்களுடைய துறைமுகங்கள் அல்லது வான்வெளியை அல்லது விமான தளங்களை எந்த ஒரு வான்பரப்பையும் பயன்படுத்துவதை உடன் அமலாகும் வரையில் தடை விதிப்பதாக ஸ்பெயின் அறிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இன்று வரை துருக்கியிலிருந்து சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள், அதிலும் குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி போன்ற நாடுகள் இவ்வளவுதான் இஸ்ரேலுக்கு எதிராக கதை பேசிக் கொண்டிருந்தாலும் இன்று வரை துருக்கியினுடைய கப்பல்கள் இஸ்ரேலுக்கு உணவை கொண்டு செல்கின்றன, காய்கறிகளை கொண்டு செல்கின்றன. அதேபோல் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய பல்வேறுபட்ட தொடர்பாடல்கள், விமானங்கள் அங்கு பறந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதேபோல் பல அரபுலக நாடுகள் இஸ்ரேலினுடைய விமானங்களை, இஸ்ரேலினுடைய சுற்றுலா பயணிகளை போரில் காசாவில் படுகொலை செய்துவிட்டு வரக்கூடிய இஸ்ரேல் இராணுவ சிப்பாய்களுக்கெல்லாம் உல்லாச பயணம் செய்யக்கூடிய இடமாக ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் செயற்பட்டு வரும் சூழ்நிலையில் ஒரு ஐரோப்பிய நாடு துணிச்சலாக ஸ்பெயின் கூறுகின்றார்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை எடுத்து செல்லும் அனைத்து, அது இஸ்ரேலிய விமானங்கள் கிடையாது, நீ இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்கின்றாயா, இஸ்ரேலுடன் உறவு வைத்திருக்கின்றாயா, இஸ்ரேலுக்கு செல்கின்றாயா, அதற்கு எங்களுடைய விமான பரப்பை, வான்பரப்பை, கடற்பரப்பை, எங்களுடைய கப்பல்களை, விமானங்களை யாரும் பயன்படுத்த முடியாது என இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தடையை விதித்திருக்கின்றார்கள். அதேபோல ஸ்பெயின் தூதரகம் டெல்லவிலிருந்து அகற்றப்பட வேண்டும், பாலஸ்தீனம் நமக்காக காத்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை இன்று ஸ்பெயினுடைய துணை பிரதமர் ஒரு செய்தியாக விடுக்கின்றார். டெல்லவிலிருந்து எங்களுடைய தூதரகத்தை அகற்றப் போகின்றோம் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த ஸ்பெயின் நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சலூட். இந்த அரபுலகம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் இதை பார்த்தாவது தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரமாக இது நிச்சயமாக காணப்படுகின்றது. எங்கோ இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுடனான அத்தனை உறவுகளையும் துண்டித்திருக்கும் சூழ்நிலையில், ஸ்பெயின் படியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கும் சூழ்நிலையில் இந்த அரபுலகம் ஒட்டு மொத்தமாக என்ன காத்திரமான வெறும் கண்டனங்களையும் அச்சுறுத்தல்களையும் கடுங்கண்டனங்களையும் வெளியிடுவதை தவிர இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை செய்தார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
அடுத்து காசாவிலும் மேற்கு கரையிலும் லெபனானிலும் கொடூரமான தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைய தினம் சிரியாவில் கோம்ஸ், லடாக்கியா, பால்மைரா உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் நடத்தியிருப்பதாக சிரிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அது தெரிவித்தது மட்டுமல்ல, சிரியா இறையாண்மை மீதான அப்பட்டமான மீறல் என்றும் இப்பகுதியில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த தாக்குதல் நடந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் சிரியாவின் இராணுவ உட்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட வான்வெளி தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் இது குறித்து தன்னுடைய முறைப்பாட்டை சிரியா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இத்தனை தாக்குதலை அவர்கள் நடத்துகின்ற பொழுது சிரியாவும் சிரியாவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய கூட்டாளிகளும் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் எங்கிருந்தோ லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை ஈரானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் கொண்டு சென்றால் பெரிய வீரர்களைப் போல சென்று தடுப்பதற்கு சென்று வருகிறார்கள் அல் ஜுலானியின் படைகள். ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதலை நடத்தும் பொழுது கைகட்டி வாய் பொருத்தி ஐநாவில் முறையிட்டிருக்கின்றார்கள். இது சிரியாவுக்கு ஒன்று புரியவில்லை. ஐநாவினுடைய பாதுகாப்பு பணியாளர்களே இஸ்ரேலினால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள். ஐநாவினுடைய பாடசாலைகள் அங்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவர்கள் ஐநாவிடம் முறைப்பாடு செய்துவிட்டு சிரியா நியாயத்தை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள் என்பதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கையான விடயம். இறுதியாக நேபாளத்தினுடைய விடயத்திற்கு நாங்கள் வந்தால், நேபாள அரசு திடீரென சமூக வலைத்தளங்கள் அனைத்திற்கும் திடீர் தடை விதித்திருந்தார்கள். ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், லிங்கின் போன்ற பல்வேறுபட்ட ஊடகங்கள் ஒரே நாளில் இருபத்தி ஒன்பது வகையான சமூக ஊடகங்கள் தடை விதிக்கப்பட்டது. இதற்கு எதிராக அங்கிருக்கும் மாணவர்கள், இளைஞர்கள் ஒரு போராட்டத்தை நடத்துகின்றார்கள். அந்த போராட்டத்தில் சமூக ஊடகங்களினுடைய தடை மக்களின் குரலை நசுக்குவது மட்டுமல்ல, அந்த ஆட்சியில் இடம்பெறக்கூடிய ஊழலையும் தெரிவித்து அவர்கள் இந்த ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அல்லது ஊழல்வாதிகளை அகற்ற வேண்டும் என்ற ஒரு கோஷத்தை இட்டு போராட்டம் நடத்துகின்றார்கள். அமைதியான முறையில் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் ஒன்று திரள்கின்றார்கள், மாணவர்கள் ஒன்று திரள்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த அரசு மாணவர்கள் போராட்டத்தை அவர்களுடன் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க வேண்டும், அல்லது ஜனநாயக முறையில் ஒரு தடியடி நடத்தியோ அல்லது வேறு விதங்களிலோ பலத்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். அதை விடுத்து சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இருபத்தி ஒரு பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்ட பின்னர் அங்கு மக்களினுடைய கோபம் மிகப்பெரிய அளவில் வெடிக்கின்றது. நூற்றுக்கணக்கில் போராடியவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் வீதிகளுக்கு இறங்குகின்றார்கள். அங்கிருக்கும் அரசு அலுவலகங்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன. மக்கள் போராட்டத்தை ஒரு கட்டத்தில் இராணுவம் போலீசாரால் தடுக்க முடியவில்லை. மிகப்பெரிய அளவு மக்கள் கூட்டம். இறுதியாக நேபாளத்தினுடைய ஜனாதிபதி மாளிகை, பிரதமர் அலுவலகம், நாடாளுமன்றம், அத்தனை அமைச்சரவை கட்டிடங்கள், அரசு அலுவலகங்களும் அடித்து நொறுக்கி தீ வைக்கப்பட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை. இதையடுத்து அங்கிருக்கக்கூடிய நேபாளத்தினுடைய பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகி இருக்கின்றார். அங்கிருக்கக்கூடிய அமைச்சர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தலைவர் பதவி விலகி இருக்கின்றார். பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து சர்மா ஒலி அவசர அவசரமாக இராணுவத்தினர் மூலம் ஹெலிகாப்டர்களூடாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நேபாள தலைநகர் காத்மண்டுவின் சர்வதேச விமான நிலையம் அவசரமாக மூட அந்நாட்டு அரசு உத்தரவிட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கின்றது அல்லது கலைக்கப்பட்டிருக்கின்றது, அல்லது ஆட்சியாளர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்கு செல்கின்றார்கள் என்று தெரியாமல் ஓடி ஒளிந்திருக்கின்றார்கள். அது தற்போது நேபாளத்தின் நிலையாக மாறியிருக்கின்றது. எவ்வாறு பங்களாதேஷில் ஒரு போராட்டம் ஆரம்பித்த போது அது சாதாரண போராட்டமாக சென்ற வேளை அங்கு துப்பாக்கிச் சூடு நடத்தி அறுபது எண்பது மக்கள் கொல்லப்பட்ட பின்னர் அது மிகப்பெரிய போராட்டமாக மாறி ஷேக் ஹசீனா விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அதே போன்ற நிலைமை சர்மா ஒலிக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இது மாணவர்கள் மக்களினுடைய போராட்டத்தினால் இந்த நேபாள ஆட்சிக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலா, அல்லது தங்கள் நாடுகளில் இருந்து வரும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சமாளிப்பதற்காக அமெரிக்கா மற்றும் மேற்குலகத்தின் சதியாக தெற்காசிய நாடுகளில் ஒரு நிலையற்ற உறுதியற்ற ஆட்சி ஏற்படுத்தும் விதமாக போராட்டங்கள் தூண்டுதல் செய்யப்பட்டு ஆட்சியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்களா என்ற கோணத்திலும் கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் தற்போது நேபாளத்தின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. எங்கும் அரசு கட்டடங்கள், அரசு அலுவலகங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் ஆவேசத்துடன் வீதிகளில் திரண்டிருக்கின்றார்கள். போராட்டம் கட்டுக்கடங்காமல் மாறியிருக்கின்றது. இராணுவம் போலீசாரால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் அடுத்து நேபாளத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதில்கள் விரைவில் திறந்துவிடும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.